மணி டீக்கடை என்ற பெயர் கொண்ட ஒரு பலகை நெடுஞ்சாலையின் மீது கிழிந்த நிலையில் கிடந்தது. யாரும் அந்த பலகை ஏன் அப்படி கிடக்கிறது என்று யோசிக்காமல் அதை மிதிப்பதுமாய் வண்டியை ஏற்றுவதுமாய் கடந்து சென்றனர். அந்த மணி யார் என்று யாராவது கவலைப்படக்கூடுமா என்று யோசித்து வானமும் கண்களை கசக்கி அந்த பிளக்ஸ் பலகையின் நிலையை இன்னும் மோசமாக்கியது. மணி டீ கடை மிகவும் பிரபலமாகிக் கொண்டிருந்த நேரத்தில் ஏன் திடீரென தண்ணீருக்குள் மறையும் மீன் போல ஆகிவிட்டது? அப்போது ஓர் ஆள் கையில் ஒரு கட்டை பையுமாய் தோளில் ஒரு லெதர் பையுமாய் அவ்விடம் வந்து சேர்ந்தார். அவருக்கு வயது ஐம்பது பிளஸ் இருக்கக்கூடும். தலைமயிர் கோழிக்குஞ்சின் உடல் போல இருந்தது. அவர் மட்டும் அந்த பலகையிடம் வந்து ஓவென கதறி அழுதார். பின்பு நெடுஞ்சாலையை விட்டு சிறிது தள்ளியிருந்த சாலையை நோக்கி ஓடினார். அந்த டீக்கடையின் மேற்கூரை ஆங்காங்கே பிரிந்து கேட்பாரற்று இருந்தது. உள்ளே பாய்லர், கண்ணாடி கிளாஸ்கள், பேப்பர் தட்டுகள் என்று அனைத்தும் தாறுமாறாய் கிடந்தன. சார் யாரு? ஒரு குரல் அவரை கலைத்தது. பிச்சை. பிச்சை? நான் பிச்சை கேட்கல, அது என் பேரு. ஐயையோ, நான் அப்படி ஒன்றும் சொல்லலை சார். அந்த பேரு மனசை என்னவோ பண்ணுது. ம், நானும் அதை அனுபவிச்சிருக்கேன். பிச்சை பிச்சைன்னு என்னை எல்லோரும் கூப்பிடும்போது அவங்களுக்கு எப்படி இருக்கும்? பிச்சை எடுக்கிற மாதிரி தான். புதிய ஆள் சிரித்தான். பிச்சை எடுக்காம யாரால இருக்க முடியும்? உங்க பேர் என்ன? யுவராஜ் சார். நல்லா இருக்கு. நீங்க இந்த கடைக்கு எதுக்கு வந்திருக்கீங்க? பிச்சை மெதுவான குரலில் கேட்டார். சார், நான் இங்க புதுசா கடை போட போறேன். அந்த வேலையா தான் வந்தேன். ஓ, இங்க ஏற்கனவே கடை இருந்திருக்கும் போல யுவராஜ். ஆமா சார், எவனோ டீ கடை வச்சிருந்திருப்பான் போல, காலி பண்ணிட்டான். இந்த இடத்தோட ஓனர் சொன்னார். சாலையை பிரிச்சுட்டு என் வேலையை ஆரம்பிக்கணும். யுவராஜ் சாதாரணமாய் சொன்னான். எவனோ இல்ல, மணின்னு ஒருத்தன். ஓ, மணியோ கிணியோ நமக்கென்ன சார்? நீங்க கொஞ்சம் வெளியே போய்க்கிறீங்களா பிச்சை சார்? பிச்சை மீண்டும் தன் பார்வையை கடை முழுதும் சுழல விட்டார். பிச்சை சார், உங்களதான். ஹா யுவராஜ், கொஞ்ச நேரம் நான் இருந்தா சிரமமான? யுவராஜ் அவரை மேலேயும் கீழேயும் பார்த்தான். ஆமா, நீங்க என்ன விஷயமா வந்தீங்க? நான் அதை பத்தி யோசிக்கலையே. ஒருவேளை இந்த கடைக்கும் உங்களுக்கும் ஏதாச்சும் சம்பந்தம் இருக்கான? பிச்சை சில கணங்கள் மௌனமாயிருந்தார். ஆமா யுவராஜ் என்று சொன்னவரின் குரல் கம்மி இருந்தது. யுவராஜின் முகத்தில் ஐயம் படர்ந்தது. யுவராஜ் கடையில் கிடந்த மர பெஞ்ச் மீது அவரை உட்கார சொல்லிவிட்டு தானும் அவர் அருகே அமர்ந்தான். பிச்சை சார், உங்களுக்கு என்ன பிரச்சனை? மணி யாரு? எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் முடிஞ்சா உதவி பண்றேன். யுவராஜ், மணி என்னோட பையன். பையனா? ஆமா, இங்க இருந்த டீ கடையோட ஓனர். எங்க அவர்?
தெரியல, நான் தமிழ்நாடு தான், ஆனா செட்டில் ஆனது கேரளா. எங்க பையன் மணிக்கு இருபத்தி ரெண்டு வயசு தான் ஆகுது. வீட்டுல கோச்சிட்டு இங்க தமிழ்நாட்டுக்கு வந்து டீ கடை வச்சான். அவன் கடை வச்சு ஏழு மாசம் ஆகியிருக்கும். நானும் ஒவ்வொரு மாசமும் அவனுக்கு தெரியாம வந்து தூரமா நின்று எட்டி பார்த்துட்டு போயிடுவேன். எப்படியோ என் பையன் நல்லா பிழைச்சா போதும்னு நினைப்பேன். ரெண்டு நாளா அவன் நினைப்பாவே இருந்துச்சு. சரி, இந்த தடவை போறப்ப அவன் கையை பிடிச்சு சமாதானம் பண்ணி ஒரு நாலு நாள் கூட தங்கிட்டு போலாம்னு வந்தேன். ஆனா இங்க வந்து பார்த்தா அவனோட போர்டு ரோட்டுல கிடக்குது, கடை இந்த நிலைமையில இருக்கு. நீங்க வேற கடையை எடுத்துட்டு புதுசா கடை ஆரம்பிக்கிறீங்கன்னு சொல்றீங்க. என் மணி எங்க? பிச்சை குரலுடைந்து சொல்லிவிட்டு வாயை பொத்தி அழுதார். சார், பிச்சை சார், சார் அழாதீங்க. நம்ம மணி எங்கன்னு பக்கத்துல கேட்டு பார்க்கலாம், யுவராஜ் தேற்றினான். இல்ல சார், ஒரு ஏழு மாசம் கடையை நடத்தின கையோட இழுத்து சாத்திட்டான். அது கூட பரவாயில்ல, அவன் நல்லா இருந்தா சரி. நேரா வீட்டுக்கு தானே வந்திருக்கணும். அவனை பெத்தவன் நான் இறங்கி வந்து அவன்கிட்ட மன்னிப்பு கேட்க தயாரா இருக்கும்போது அவனுக்கு என்ன? புரியுது புரியுது சார். இப்ப நான் என் பொண்டாட்டிக்கு என்ன பதில் சொல்லுவேன்? சார், கடையை காலி பண்ணினவர் எதுக்கு சாமான அப்படியே விட்டுட்டு போகணும் பிச்சை சார்? என்ன தம்பி சொல்றீங்க? ம், நீங்களே யோசிச்சு பாருங்க. இது மெயின் ரோட்ல இருந்த கடை, வியாபாரம் நல்லா தான் இருந்திருக்கணும். மணிக்கு யாராச்சும் எதிரிங்க இருக்காங்களான்னு? நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு தான் பயமா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அவனுக்கு நான் தான் எதிரி. சார் விளையாடாதீங்க, ஒரு நிமிஷம் இருங்க, நான் இந்த இடத்தோட ஓனர்கிட்ட கேட்டு பார்க்கறேன். கேளுங்க கேளுங்க. யுவராஜ் முதலாளி வெங்கட்டை அழைத்தான். வணக்கம் சார், நான் யுவராஜ் பேசுறேன். சொல்லுங்க யுவராஜ், செட் போட ஆரம்பிச்சிட்டிங்களா? இன்னைக்கு வேலையை ஆரம்பிக்கிறதா சொன்னீங்க. அப்படிதான் நினைச்சேன், ஆனால் இன்னும் வேலையை ஆரம்பிக்கல சார். ஏன்பா? சார், அது வந்து இங்க முதல்ல கடை வச்சிருந்த மணி என்ன ஆனார்? பதில் சொல்ல ஆரம்பித்திருந்த வெங்கட்டின் குரல் மாறியிருந்தது. அந்த பையன் காலி பண்ணியாச்சேப்பா, அவனை பத்தி என்ன? ஆனா சார், அவனோட பொருள் எல்லாம் அப்படியே கிடக்குது. அதெல்லாம் ரோட்டுக்கு அந்த பக்கம் தூக்கி கெடாசிடு. சார், அவன் திரும்பி வந்து கேட்டானா? இல்ல அவனுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் வந்து கேட்டா? அவனை தேடி யார் வரப்போறாங்க யுவராஜ்? அவன் ஒரு அனாதை பையன். ஒலிபெருக்கி நிலை வழியே கேட்டுக்கொண்டிருந்த பிச்சைக்கு சுர் என்று கோபம் வந்தது. சரி, அந்த பையன் எங்கன்னு சொல்லுங்க சார். என்னை கேட்டா கடையை அப்படியே போட்டுட்டு ஓடிட்டான். பத்து நாள் ஆச்சு அவன் வரல, வாடகையும் வரல. இடம் என்னதுப்பா? அதுதான் அடுத்த வழியை பார்க்க ஆரம்பிச்சுட்டேன். நீ ஆகும்னா பாரு, இல்லைனா விடு. இன்னும் ஆயிரம் பேர் அந்த இடத்துக்கு நிக்கிறாங்க. வெங்கட் திமிராய் சொல்லிவிட்டு வைத்தான். தம்பி, என்னால உங்க பொழப்பு கெட வேணாம். நீங்க பாருங்க, எனக்கு ஒரே ஒரு பிச்சை மட்டும் போடுங்க. பிச்சை கை குவித்தார். ஐயோ, இது என்ன பெரிய வார்த்தை சார், என்னன்னு சொல்லுங்க.
ஒருவேளை மணி இங்க வந்தா உடனே எனக்கு தகவல் சொல்லுங்க. இந்த டீ கடையை விட்டா எனக்கு வேற இடமே தெரியாது. என் பையனுக்கும் எனக்கும் உள்ள ஒரே தொடர்பு இந்த டீ கடை தான். தயவு செஞ்சு அவனை பிடிச்சு வைங்க. இதோ இதுதான் அவன் படம். பிச்சை மணியை அடையாளம் காட்டினான். யுவராஜ் படத்தில் தெரிந்த வாலிபனையே பார்த்தான். நிச்சயமா சார், மணி இங்க வந்தா சொல்றேன். ரொம்ப நன்றிப்பா. பிச்சை கடையிருந்த இடத்தையே திரும்பி திரும்பி பார்த்தபடி தன் பைகளை எடுத்துக்கொண்டு சாலையை கடந்தார். ஐந்து மாதங்கள் கடந்திருக்கும். மணியை பற்றி பிச்சைக்கு எந்த தகவலும் வரவில்லை. பிச்சை மனம் விட்டிருந்தார். மகனை பார்க்க செல்லலாம் என்று அடிக்கடி தொணதொணத்த மனைவியின் வாயை அடைக்க வழி தெரியவில்லை. இந்த மனக்கணத்தோடு அவர் மீண்டும் அதே நெடுஞ்சாலைக்கு சென்றார். இப்போது டீ கடை இருந்த சுவடே அங்கு இல்லை. தொலைவில் சில கணங்கள் நின்று பார்த்துவிட்டு பிச்சை நெடுஞ்சாலையில் திரும்ப நடந்தார். அப்போது ஒரு கரம் பிச்சை கேட்டு அவரை நோக்கி நீண்டது. பிச்சை அந்த கரத்தையே உற்று பார்த்தார். தன்னை மீறி சட்டைப்பையிலிருந்த பத்து ரூபாய் தாளை எடுத்து போட்டார். பிச்சை வாங்கியவன் சந்தோஷமாக பிச்சையின் முகத்தை நன்கு பார்த்து கை குவித்தான். பிச்சை எதையும் கவனிக்கவில்லை. மகனின் வாசம் வீசும் அந்த நெடுஞ்சாலையிலேயே வெயிலென்றும் பாராமல் நடந்தபடி இருந்தார். ஓரிடத்தில் கண்கள் சொருகி மயங்கி விழுந்தார். அப்போது அவரை கவனித்த அந்த பிச்சைக்காரன் ஓடி வந்தான். அவரது முகத்தில் தண்ணீர் தெளித்து மயக்கத்தை தெளிய வைத்தவன் ஓடி சென்று ஒரு தேநீர் வாங்கி வந்து தந்தான். இந்தாங்கய்யா. பிச்சை அவனை பார்த்தான். வாங்கி குடிங்க, உங்க காசுல வாங்கினதுதான். அவன் அழுத்தினான். பிச்சை மெல்ல கையை நீட்டி கிளாஸை மூக்கின் அருகே கொண்டு சென்றார். அந்த தேநீர் வாசம் அவரை என்னவோ செய்தது. மீண்டும் மீண்டும் அதை முகர்ந்து பார்த்தார். இது எந்த கடையில வாங்கினது? இது கடையில வாங்கல, ஒரு வீட்டில் வாங்கினேன். ஒரு பெரியவர் மயக்கமாகி விழுந்துட்டார், உதவி பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டேன். சரின்னு டீ வச்சு தந்தாங்க. பணம் வாங்க மாட்டேன்னு சொன்னாங்க. நான் முன்னாடி வச்சுட்டேன். எனக்கு மட்டும்தான் பிச்சை கேட்பேன், மற்றவங்களுக்குன்னா கடன் வைக்கிறதில்ல. சீக்கிரம் குடிச்சிட்டு கிளாஸை தாங்க, திருப்பி தரணும். பிச்சைக்காரர் சொல்லி முடித்த போது பிச்சை வேக வேகமாய் தேநீரை குடித்து முடித்துவிட்டு, அந்த வீடு எதுன்னு காட்டுங்க என்று கேட்டார். Thanks சொல்லணுமா? சரி வாங்கய்யா எங்கூட என்று கூறி அழைத்து சென்றான். பிச்சைக்கு மனம் ஒரு மாதிரி பிசைந்தது. அதோ அதுதான். பிச்சை வீட்டை பார்த்தார். பிச்சைக்காரன் அழைத்ததும் உள்ளிருந்து வந்தது மணியேதான். அப்பா! அவன் ஓடி வந்தான். பிச்சை மற்றது எதையும் கேட்காமல் நேரடியாக, டீ கடை என்னாச்சுடா என்றார். ஓஹோன்னு போச்சுப்பா. அப்புறம் ஏன்டா விட்டுட்டு ஓடின?
ஓடலப்பா, பிச்சையா விட்டுட்டேன். என்ன? இந்த ரோட்டில் இருக்க நாலு டீ கடையில் நம்ம கடையில் தான் டீ சூப்பராக இருக்கும். அதனால் அவனுங்களுக்கு வியாபாரம் ஆகலைன்னு என்னை வியாபாரம் பண்ண விடாமல் பத்து நாள் கடத்தி வச்சுட்டாங்க. திரும்பி வந்தப்ப என் கடையே இல்லை. மறுபடியும் கடை போட்டு இருப்பேன். சரின்னு பிச்சை போட்டுட்டேன். வா, நம்ம ரோட்டில் மணி டீ கடை வைக்கலாம். எவன் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். அப்பா! மணி பிச்சையை அணைத்து கொண்டான். மணி மீதிருந்த தேநீர் வாசம் பிச்சை மீதும் பரவியது. முற்றும். இது மாதிரி இதயம் தொடும் இதமான கதைகளை கேட்க மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.